குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி தின்பண்டம். எல்லாரும் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்களா? யார் யார் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? சத்தான தின்பண்டம் எது? தானியங்கள் எல்லாரும் வச்சுருக்கீங்களா? ஓகே, பார்க்கலாமா? பிரணீதா என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிள் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. குகன் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு சாப்பியா?
முறுக்கு சாப்பிட்றீங்களா? கயல்விழி என்ன சாப்பிட்றீங்க?
நான் சக்கரை போட்டுக்கல.
நாட்டு சர்க்கரை பொட்டுக்கடலை சாப்பிடுங்க எடுத்து. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
சிசு.
சிப்ஸு சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க?
சிச்சே.
சிப்ஸு சாப்பிடுங்க. ஜஸ்ரீதா என்ன சாப்பிட்றீங்க? தட்டைப்பயிர் வேக வைத்தது சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு சிப்பிசம்.
முறுக்கும் சிப்ஸும். நித்யா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க?
வேடுக்கல.
ஏற்கடலை. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க?
வேடுக்கல.
ஏற்கடலை. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. அந்த கையில் சாப்பிடுங்க. அன்சிக்கு என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. பிரணீத் என்ன சாப்பிட்றீங்க?
பிக்கத்து.
பிஸ்கெட்டு. பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது, சரிங்க? சதனியா என்ன சாப்பிட்றீங்க?
சுண்டல்.
சுண்டல் சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைமிட்டாய்.
கடலை மிட்டாய். ரணிகா என்ன சாப்பிட்றீங்க? பாசிப்பருப்பு. சுஜித் என்ன சாப்பிட்றீங்க? பீன்ஸு சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
பாசி பருப்பு.
பாசிப்பருப்பு. வருண் என்ன சாப்பிட்றீங்க? பாசிப்பருப்பு சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை பருப்பு பாசி பயிரும்.
சாப்பிடுங்க. ஹர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
சிப்ஸு.
சிப்ஸு சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? சுண்டல் சாப்பிடுங்க.
சுண்டல்.
ஸ்ரீஜா என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? திராட்சை சாப்பிடுங்க. விதர்ஷன் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. ஆதி என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை உருண்டை சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. அர்ஷிதா என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிள் சாப்பிடுங்க. மகிழினி என்ன சாப்பிட்றீங்க? பீன்ஸு, வேக வைத்த கருப்பு பீன்ஸ் சாப்பிடுங்க. தனியா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா சாப்பிடுங்க. இல்லையா என்ன சாப்பிட்றீங்க? கேக்கு, கடலை உருண்டை சாப்பிடுங்க. பிரணிகா சாப்பிடுங்க. பிரணீதா ஆப்பிள் எடுத்து சாப்பிடுங்க. நிறைய பேர் இன்றைக்கி சத்தான சிற்றுண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. Very good. Biscuit எடுத்துகிட்டு வந்திருக்கிறவங்க நாளைக்கு பிஸ்கெட் எடுத்துகிட்டு வரக்கூடாது, சரியா? சத்தான சிற்றுண்டி எது? தானியங்கள். கடையில் பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் வாங்கணுமா? வாங்கக்கூடாது, ஓகேவா? வெரி குட், சாப்பிடுங்க.